ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு வந்து மேஷ லக்ன நண்பர்களுக்கு. இப்போ குரு பெயர்ச்சி என்பது மே மாதம் ஒன்றாம் தேதி வர்றதுக்கு முன்னாட குரு வந்து இப்போ கேது நட்சத்திரத்திலிருந்து சுக்கிர நட்சத்திரத்துக்கு மாறினார். அதனால மூன்று மாதத்திற்கு இந்த மே மாத குரு பெயர்ச்சிக்கு முன்னால குருவனுடைய பலனை வந்து மேஷ லக்னத்திற்கு பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு கிரகம் வந்து ஒரு ஒரு ராசியில இருக்கு அப்படின்னா அது ஒரு நட்சத்திரத்தினுடைய பலனை தான் தந்துகிட்டு இருக்கு. இப்ப வந்து கேதுங்கிற அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கிற குரு பகவான் வந்து பரணின்ற சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுறார். அப்ப சுக்கிரனுடைய பலனை தான் அவர் தர இருக்கார். அதே போல ஜனவரி பிப்ரவரி மூணாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ஏழு வரைக்கும் ஒரு பாதம், அதாவது பரணி ஒன்னாம் பாதம், அதுக்கப்புறம் பரணி ரெண்டாம் பாதம் மார்ச் பதினாறு வரைக்கும், பரணி மூணாம் பாதம் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரைக்கும், பரணி நாலாம் பாதம் ஏப்ரல் பதினாறு வரைக்கும், அந்த ஏப்ரல் பதினாறுலேருந்து மே ஒன்று வரைக்கும் கார்த்திகை ஒன்றாம் பாதம். இப்படி பாத ரீதியாக குருவினுடைய பயணத்தை நாம் அனுமானித்து நம்ம லக்னத்துக்கு அவர் எப்படி பலன் சொல்றாரு, எப்படி பலனை தர்றாரு அப்படின்னு தான் பார்க்கிறோம். இப்போ நம்மளுக்கு பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடியது இறை அருளை தரக்கூடியது, பூர்வீகத்தை சொல்லக்கூடியது, நம்மளுடைய திறமைகள், அதே போல் ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை, வெளிநாட்டு தொடர்பு, வெளி உறவு தொடர்பு அனைத்தையும் சொல்லக்கூடிய இடம்தான் ஒன்பதாம் இடம். பன்னெண்டாம் இடம் என்பது செலவுகளை சொல்லும், அதே போல் சில ரகசிய நடவடிக்கைகளை சொல்லும், இடம் விட்டு இடம் மாறுறதை சொல்லும், பிரயாணத்தை சொல்லும். ஆனாலும் இந்த ஒன்பது பன்னெண்டு வெளிநாட்டுக்கு தொடர்புடைய ஒரு கிர பாவமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து இப்ப நமக்கு பரணி அப்படின்ற சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல போகும்போது அடிப்படையில நம்ம பேச்சு, பணம் சேமிப்பு இதுக்கெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்டா வேலை செய்யும். ஏன்னா நம்முடைய சிந்தனை வந்து அந்த தாக்கத்தை வந்து வச்சிட்ருக்கும். எவ்வளவு ஏர்ன் பண்ணலாம், எவ்வளவு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம வந்து செயல்படலாம், எப்படி இன்வால்வ் ஆகலாம், எப்படிப்பட்ட நபர்களோட நம்ம வந்து இதெல்லாம் டீல் பண்ணலாம், அத்தனையும் திட்டமிட்டு செயல்படுவதற்கு இந்த சுக்கிரன் அடித்தளமாக வேலை பார்ப்பார் குருவுக்கு. அப்படிப்பட்ட ஒரு கணக்கை செய்யலாம். இப்போ நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம் இல்லையா, அசுர குரு தேவகுரு பகை, அதாவது சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாது அப்படின்னு. அது வந்து காரக ரீதியாக கேரக்டர் அனாலிசிஸ். இப்போ நம்ம பாவ ரீதியாக பார்க்கும்போது பாவம் என்பது என்ன பாவம் அப்படிங்கிறது இப்போ வந்து பணவரவுக்குரிய பாவம் அப்படின்னா அந்த பணவரவை கொடுக்கத்தான் செய்யும். ஸோ அந்த வகையில் நம்ம கணக்கெடுத்தோம்னா இந்த பிப்ரவரி மூணாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ஏழு வரைக்கும் அடிப்படையில் நமக்கு கலைகள் ரீதியாக, குழந்தைகள் ரீதியாக, தன்னுடைய ஒரு சுய முயற்சியின் மூலமாக பொதுஜன தொடர்பு, பணவரவு இதில் எல்லாம் மிகுந்த வளர்ச்சியை தரக்கூடிய நல்ல அமைப்பு நாட்களாக அமையும். அதே மாதிரி பிப்ரவரி இருபத்தி ஏழுல இருந்து மார்ச் பதினாறு வரைக்கும் உள்ள நாட்களில் வந்து சேமிப்பு அதிகமாகும். அந்த காலகட்டத்தில் உழைப்பின் ரீதியாக அது சேமிப்பாக மாறும். நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லா இருக்கும். அடுத்தவங்களுக்கு நம்ம என்ன பணியை தேர்ந்தெடுத்திருக்கிறோமோ அதை சர்வீஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த த அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனால் தான் உங்களுக்கு பணம் சேமிப்பாகும். அதற்கு வந்து அது துணை புரியும், வளர்ச்சி தரும். அதனால் உங்களுக்கு ஒரு வீட்லையும் வந்து ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதனால் வந்து சேமிப்பும் பெருகும். அடுத்தபடியாக மார்ச் பதினாறுலேருந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரைக்கும் அந்த காலகட்டத்தை எடுத்துக்கலாம். அதாவது அது காலகட்டத்தில் நமக்கு இப்போ ஒரு மூளை உழைப்பு சார்ந்தது, ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு, கான்ட்ராக்டு, ஒருத்தருக்கு கமிஷன் வகையில் வேலை செய்கிறது, அல்லது ஒரு மீடியேட்டராக வேலை செய்கிறது, ஒப்பந்தமாக போட்டுக்கிறது, பொதுஜன தொடர்பு, ஒரு திருமண கா ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறது, சுப நிகழ்ச்சிகள், ஒரு ஆடிட்டோரியம் ஃபங்க்ஷன் நடத்துறது, இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட்டில் வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய காலமாக அது அமையும். அடுத்தபடியாக நமக்கு ஏப்ரல்ல இருந்து ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதினாறு வரைக்கும் அந்த காலகட்டத்தில் தான் கொஞ்சம் சிரமங்களாக செயல்படும். அதாவது ஒரு கஷ்டப்பட்டுட்டோம், ஒரு வேலை கிடைச்சது, ஆப்பர்ச்சுனிட்டி, பட் வந்து ஆனால் வந்து அதுக்குண்டான ரிசல்ட் நான் என்னால் என்ன அனுபவிக்க முடியல அப்படிங்கிற அளவுக்கு அது காலதாமதமாகிறதோ வேலையில், அல்லது ஏதாவது ஒரு ரிமார்க்குனால ஏற்பட்டு அதனால் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிறதோ, ஒரு ப பட்டுவாடா த பணம் வந்து ரிசீவ் ஆகிறதுக்கு தடை ஏற்படுறதோ, இதுக்கெல்லாம் கொஞ்சம் காரணமாக இருக்குது. அதாவது நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு. அது அந்த பதினாறு நாள் மட்டும்தான். அதுக்கப்புறம் ஏப்ரல் பதினாறுலேருந்து உங்களுக்கு மே ஒன்றாம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் அவர் சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகையில் பயணிக்கிறார். அப்போ வந்து ஒரு கடனில் இருந்தால் விடுபடுறது, அதே மாதிரி ஒரு புதிய அறிமுகத்தை தேடி போகிறது, பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பெனிஃபிட்ஸு, அல்லது நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது. இப்போ அரசியலாகட்டும் அரசு அதிகாரியாகட்டும் ஒரு புகழ் கிடைக்குது, அதன் மூலமாக நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. அது மா அது போக இந்த காலகட்டத்தில் வந்து குருவுக்கும் சூரியனுக்கும் உள்ள அந்த கா ஒரு கா இது வந்து எப்படி அப்படின்னா மகிழ்ச்சியை தரும். உறவுகள் ரீதியாகவும் குழந்தைகள் ரீதியாகவும் கணவன் மனைவி ரீதியாகவும் அனைத்து விதமான மூத்த சகோதர வழி சகோதரி வழி இப்படி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு மகிழ்ச்சியை உண்டாகும். அப்போ பூர்வீகம் செழிப்பாக இருக்கும், வளர்ச்சிகள் இருக்கும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும், ஆன்மீக வழிபாடுகள் ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வர்றது, ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். இப்போ இந்த ஆரோக்கியத்துக்கு குறைபாடுன்னு இருக்கும் பொழுது இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் ஆல்ரெடி ஏற்கனவே நமக்கு சுகர் ப்ராப்ளம் இதெல்லாம் ப்ரா இதுகளில் பாதிச்சுட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் வரைக்கும் போகிறதுக்கும் சிகிச்சைகள் வர்றதுக்கும் அல்லது ஒரு டெஸ்டிங் பண்ணி பார்த்தா அதில் அதில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆகணும்னு சொல்கிற மாதிரி நம்ம ஒரு மெடிக்கேஷன் எடுத்துக்கிறதுக்கும் இதுக்கெல்லாம் காரணம். இப்படி இந்த குருவனுடைய நேச்சர் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒவ்வொரு பாதம், நட்சத்திர பாதம்ங்கிறது ஒவ்வொரு ராசியில இருக்கு. அந்த நட்சத்திரத்து பாதத்துக்கு பேஸ் பண்ணி நம்மளுடைய லக்னத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம பயணிக்கணும். அதுபோக நம்முடைய இந்த சிஸ்டத்தில் பாஸ்கர அஸ்ட்ராலஜி மெத்தேடில் இது நட்சத்திர சூத்திர முறைப்படி கணிக்கிறதுல பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திரங்களை கண்டுபிடிக்கும். அப்போ தான் பன்னெண்டு பாவத்துக்கும் விதி கொடுப்பனை தெரியும். அப்போ நமக்கு தொழிலுக்கு எந்த கிரகம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுது, உறவுகளுக்கு பலம் கொடுக்கறது எந்த கிரகம், கஷ்ட நஷ்டத்தை கொடுக்கறது எந்த கிரகம், இந்த புரிதல் வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் விதி கொடுப்பனையை ஆய்வு செஞ்ச பின்னால தான் நமக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் இந்த பெயர்ச்சி பலன்களை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். நாம் என்ன நினச்சிட்டு இருப்போம், ஜென்ரலாக ஒன்று ராசி நினச்சிட்டு இருப்போம், ராசிக்கு இத்தனை இடத்துல குரு வந்துருச்சு, இல்லை லக்னத்தில் குரு இருக்காரு, லக்னத்தில் குரு இருந்தால் பொதுவாக நல்லது அப்படின்ட்டு ஜென்ரலாக ஒரு ஒரு பாயிண்டில் நம்ம நின்றுட்டு இருப்போம். பட் அப்படி கிடையாது. அவங்கவுங்களுடைய ஜனன ஜாதகத்துக்கும் இப்போ நடக்கிற கிரக நகர்வுகளுக்கும் அந்த அந்த கிரக நகர்வுகள் செல்லக்கூடிய நட்சத்திர ரீதியான பாவத் ரீதியான தொடர்புகளை வைத்துத்தான் ஜோதிடம் வேலை செய்கிறது என்று நம்ம இதில் புரிய புரிஞ்சிக்கணும். இதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.